அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். இது RK real estate and consulting Dindigul. இப்போ நம்ம பார்க்குற வீடியோ வந்து ஒரு லோ பட்ஜெட் வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. திண்டுக்கல் மாவட்டம், திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில், திண்டுக்கல் மாவட்ட நீதிமன்றத்துலேருந்து நியர்பை இந்த இடம் இருக்குது. மொத்தம் 1200 ஸ்கொயர் ஃபீட்டு இடம், 1070 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு, 2 BHK house sales. 2 bedroom இருக்குது, ஒரு ஹால் இருக்குது, ஒரு கிச்சன் இருக்குது, ஒரு கார் பார்க்கிங்கோட வடக்கு பார்த்த வீடு. போர் 600 அடியில் இருக்குது. நல்ல தண்ணி வசதி உள்ள ஏரியா. தார் ரோட்லேருந்து 5வது ஃப்ளாட்டு. இதோட விலை வந்து மொத்தம் 36 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.